Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான பச்சை பயிறு கடையல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் எங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த பச்சை பயிறு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக ஓவர் நைட் நான் ஊற வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வறுத்துட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்துடும், குழைய வெந்துடும். இப்போ ஒரு கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பூண்டு ஒரு அஞ்சு பல்லு நம்ம சேர்த்துக்கலாம். நான் சின்னமாக இருக்கனால அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இந்த ப பயருக்கு தேவையான உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நம்ம அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம வேக வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம எப்படி கீரை கடையில் செய்வோமோ அதே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது கூடவே நம்ம எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். இது கூட நம்ம மசாலா பொடிகள் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பயிர் வந்து கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாலு விசில் வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி பயிர் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி எக்ஸ்ட்ரா இல்லை. பருப்பும் நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஸ்மாஷரோ இல்லை மத்தோ வச்சுருந்தீங்கன்னா நல்லா கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சைப்பயிறு கடையில் வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம கடாயில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ, இது மூணில் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரீஃபைண்ட் ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி போடலாம். ஏன்னா ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து குக்கரில் வந்து ரெண்டு பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இது கூடவே நம்ம வந்து உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நீங்கள் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிடுங்க. இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை கருகிடக்கூடாது, போட்டுக்கிற உளுந்தும் கருகிடக்கூடாது. அப்போ தான் நல்லா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம போட்டது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரை எடுத்து இதில் போட்டுடலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ கடையல்னாவே நமக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு தோசை இட்லிக்கு நீங்கள் வச்சுக்கிறதுனா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரைஸுக்குன்னா நீங்கள் கெட்டியாகவே சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடலாம். இப்போது நம்ம த போட்டதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதுக்கு அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் அப்படி நீங்கள் இறக்கிடலாம். இப்போ அந்த பயரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிச்சாச்சு. இப்போ கடைசியாக நம்ம வந்து நறுக்குனா கொத்தமல்லி இலையை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பச்சை பயிர் கடையல் நமக்கு தயாராகிடுச்சு. இது நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி கூட நீங்கள் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே இது உதவியாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.